I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த காலை வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் தமிழ் பகுதியில் இந்த இன்றைய விருந்தினர் என்ற இந்த களம், இந்த தளம் என்பது எங்க எங்களுடைய கலைஞர்கள், அவர்களுடைய ஆளுமைகள், ஒவ்வொரு சாதனையாளர்களுடைய ஆளுமைகள், நிகழ்காலத்தில் இப்பொழுது நடைபெற இருக்கின்ற நம்மவர்களுடைய நிகழ்ச்சிகள் பற்றி நாங்கள் பேசுகின்ற, உங்களுக்கு சொல்லுகின்ற இடமாக இந்த இன்றைய விருந்தினர் பகுதி சாந்தம் பயணிக்கின்றது. எனவே இன்று இந்த காலை பொழுதில் நாங்கள் சந்திக்க இருப்பவர்கள் முயற்சி, அதே நேரம் ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் சாதிக்க வேண்டும். அதுவும் எங்களுடைய தாயகம் சார்ந்த, எங்களுடைய தனித்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தை சாதிக்குவோம். இப்போ ஒரு வந்தொரு திரைச பாடலை நாங்கள் பாடுவதற்கும் நாங்களாக ஒரு பாடலை எழுதி நாங்கள் பாடி அதை மக்கள் மனதில், உங்கள் மனதில் பதிவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. ஈழத்து சினிமா என்பது மிக ஒரு நீண்ட பயணம். அது இடையிடையே தடங்கள் பட்டு வந்திருக்கின்றது. இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் தாய மண்ணில் ஈழத்து சினிமாவுடைய வளர்ச்சி என்பது அபாரமானது. இந்த புலம்பெயர் மண்ணில் நாங்கள் பயன்படுத்தாத, இதுவரையில் இன்னும் தொடாத கேமராக்களை எல்லாம் வந்து அங்கே பாவிக்கின்றார்கள். ஒரு வேகம், துடிப்பு இருக்கும் இளைஞரிடத்தில். இதில் அறவாசி சினிமா என்பது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மக்களிடையே அது நெருங்குவது கொஞ்சம் இடைவெளி இருக்கின்ற காரணம் என்னென்னு சொன்னால் இந்த பேச்சு வழக்கு. அற்புதமான கதைகளை கொண்டு திரைப்படங்களை எடுக்கின்றார்கள். ஆனால் டப்பிங் பேச்சு வழக்கு கண்டு வரும்பொழுது அது தமிழகத்துக்கு போய் அது சினிமா என்றால் இவ்வளவு காலம் நாங்கள் இப்போ என்னை பொறுத்தவரையில் என்ன சினிமான்னு சொன்னால் தமிழக சினிமாவே பார்த்து வளர்ந்தபடியால் அப்படி ஒரு பேச்சு மொழிக்குள் எங்களுடைய சினிமா வந்தால் எடுபடும் அல்லது அதுதான் மக்கள் பார்ப்பார்கள் என்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதை நாங்கள் மறுக்க முடியாது. அதையும் ஒரு இடத்தில் உடைத்து காலங்காலமாக இருந்த எங்களுக்கான மொழி நடை, நாங்கள் பேசிய மொழி வழக்கில் ஒரு திரைப்படம் பெறுவது, அதை எடுப்பது என்பது மிக பெரிய பெரிய ஒரு விஷயம். அதில் அவ்வப்பொழுது பலர் முயற்சித்திருக்கின்றால் குறும்படங்கள் எல்லாம் அப்படித்தான் வருகிறது. அது முழுநீள திரைப்படம் என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. ஆக்ஷன் ஃபிலிம், ஆக்ஷன் கலந்த படங்கள் எல்லாம் வருது, எல்லாம் வந்து அது தமிழக பேச்சு சாயலே வருகின்றது. முதல் முறையாக எங்களுடைய பேச்சு வழக்கில், எங்களுடைய யதார்த்தமான பேச்சு வகையில் ஒரு திரைப்படம், அதனுடைய கலைஞர்களை தான் சந்திக்க போகின்றோம். இந்த மனதுக்குள் மழைச்சாரல், நான் பேசுகின்ற என்னுடைய பேச்சு வழக்கை நீங்கள் கேட்கும் பொழுது மனதுக்குள் எல்லோருக்கும் மன மழைச்சாரலாக இருக்கும். அதுதான் திரைப்படத்தினுடைய பெயர். அதனுடைய அந்த தயாரிப்பாளரும் அதில் பாடிய ஒரு கலைஞரும் சந்தி சந்திக்க போகின்ற காலவெளியில். வணக்கம் ரூபன்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் கிருபா.
வணக்கம் சார்.
காலை வேளையில் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அதாவது இந்த தொலைக்காட்சியினுடைய வரைகைக்கு பிறகு எங்களுடைய கலைஞர்களை சந்திக்கும் பொழுது ஒரு எருமா பொண்டங்களுக்கு இருக்கும். அது நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் கட்டாயம் பெறும்.
கட்டாயம் இருக்கும்.
ஏன்னால் எங்களுடைய ஆளுமை கலைஞர்களை நாங்கள் பார்க்குறோம். தாயக மண்ணிலும் சரி, புலம்பெயர் மண்ணிலும் சரி, மிகப்பெரிய ஒரு தொகை இருக்கின்றது.
ம்
ஒவ்வொரு தரம் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும் என்ற விஷயம் இருக்கும். கதைகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. எங்களுடைய வலிகளே எக்க எக்கச்சக்கமாக நிறைஞ்சிருக்கு. எங்களுடைய சாதனைகள் வரலாறுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. எங்களுடைய வாழ்வியல் எத்தனையும் தாண்டி இருக்கிறது. எங்களுடைய வாழ்வு அற்புதமான வாழ்வியல்.
ம்
இப்போ உதாரணமாக நாங்கள் இப்போ இந்த புலம்பெயர் தேசத்தில் பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் எப்படி உணவு உண்ட முறை தான் இன்றைய மேல்நாட்டிலே வந்துட்டுது.
கடை. ம்
அவ்வளவுத்துக்கு எங்கள்கிட்ட கன விஷயம் இருக்குது. ஆனால் அதை நாங்கள் ஒரு படமாக கொண்டுடலாம்னா எல்லாருக்கும் தயக்கம். எல்லாரும் நினைக்கிறது ஒரு கதாநாயகன் வந்து நடக்கணும், பொறி பறக்கணும், ஒரு ஆரம்ப பாடல் இருக்கணும், ஐம்பது பேர் ஆடணும், ஒரு ஒரு சண்டை, ஒரு காதல், கடைசியில் காதலும் சேருவணும்.
பொறிவரக்கணும் ம்
இப்போ அதெல்லாம் தமிழக சினிமாவிலேயே, இந்தியா சினிமாவிலேயே எல்லாம் மாறிட்டுது.
மாறிட்டு.
யதார்த்தத்துக்குள் வந்து விட்டார்கள்.
ம்
இப்போ மனதுக்குள் மழைச்சாரல் ரூபனுடைய தயாரிப்பாளர். நாங்கள் அறிஞ்ச மட்டில் வந்து தாயகத்திலேயே பழம்பெரும் கலைஞர்கள் பல கலைஞர்கள் வேலை செய்திருக்கின்ற ஈழத்து முழு நீள திரைப்படம் ஒன்றை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். ஏன் எங்கே தொடங்கினது? ஏன் ஏன் ஒரு எங்கட பேச்சு வழக்கில் ஏன் நாங்கள் ஒன்று எடுக்கணும்?
என்னென்னு சொன்னால், இந்த படத்தை வந்து நான் ஒரு கதையாக எழுதி கொண்டு போனேன்.
ஆ
எழுதி கொண்டு போயிட்டு இந்த படத்தை எப்படி தி திரைப்படமாக உருவாக்கி கொண்டு போகிறன்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து என்னென்னா, அங்கே இருந்த ஒரு எங்களுடைய ஒளிப்பதிவாளர்கள் ரெண்டு மூணு தம்பிமார் இருந்தோம். அவங்களோட கதைக்கு அவங்க சொன்னாங்க, அதை வந்து இந்த படமாக எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்
நினச்சுன்னா அவ்வளோ பட்ஜெட் இருக்குது, அது மட்டும் இல்லை, அதை தாண்டி கலைஞர்களை ஒருங்கிணைக்கணும் ஒரு பெரிய ஒரு வேலை, அதை முன்னிட்டு செய்கிறதுக்கான ஒரு ஒரு இயக்குனரை தேடி பிடிக்கணும், அதெல்லாம் பெரிய ஒரு சிக்கலாக இருந்துச்சு.
ம்
ஆனால் நான் வந்து ரெண்டா இந்த எனக்கு இந்த முதலாவது ரெண்டாயிரத்தி பத்தில் நான் காலடி வைக்கல, பத்து வருஷம் கழித்து நாட்டுக்கு திரும்பி போயிருக்கல. அங்கேருந்த மக்களுடைய வாழ்வியல், கலாச்சார சூழல், போர் முடிந்த கையோட நடந்த நிகழ்வுகள், நிறைய பாதிப்புகள் எனக்கு எனக்குள்ளே இருந்துச்சு.
ம்
எல்லாத்தையும் ஏதோ ஒன்றில் கொண்ட கொட்டி தீக்கணுமன்ற ஒரு இதுதான்.
ஆ
அப்படி இரண்டைக்குள்ள தான் இந்த கதை உருவானது. ஆனால் இது கலைஞர்கள் வந்து ஏற்கனவே வந்து அவர்கள் வந்து தாயக ப நிறைய குறும்படங்கள் படங்கள் எல்லாம் வந்து நடித்த கலைஞர்கள் தான். நூற்றுக்கு நூறு கலைஞர்கள் எங்களுடைய மண்ணில் இருந்த கலைஞர்கள் தான். அதை மட்டும் இல்லை, இந்த படத்தினுடைய உரைநடையை நாம் வந்து எங்கென்ன மொழியிலேயே செய்யணும்னு சொன்னோன்னா, எங்கென்ன மொழியிலேயே இருக்கணும்னு சொன்னோன்னா, ஒரு சிலர்கள் முக்கியமானவர்களை தவிர பெரும்பாலான ஆட்கள் வந்து இது சரி வருமா, மக்கள் ஏற்றுக்கொள்வார்ன்றது. நான் வந்து அதில் உறுதியாக இருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் தா தமிழகத்தில் இருக்கிற படங்களும் சரி, எல்லா நாட்டிலும் படங்கள் திரைப்படங்கள் ஒளிவருது. எல்லா நாட்டுக்கும் அவங்களுக்கு ஒரு மொழி அவங்கள அடையாளமாக வச்சுக்கிறாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
அவங்க அதை மீறிய போகிறது கிடையாது. ஃப்ரெஞ்சுன்னா ஃப்ரெஞ்சில் இருக்குது படம், இங்கிலீஷ் ஆங்கிலம்னா ஆங்கிலத்தில் இருக்குது, ஜெர்மனின்னு சொன்னால் டச்சிலான் இருக்குது.
கொரியர்கள் என்றால் அவர்கள்
அவங்களுக்கு
அவர் தங்களோட
ஈரானியர்கள் தங்கம்மா.
ஓ ஹீரோயின்
கட்டாயம் தங்கடம் கிடையாது.
ஆ
அவங்களோட மொழியிலான் இருக்கு. ஆனால் எங்கன படம் மட்டும் ஏதாவது ஒன்றை தழுவி போகிறத நான் விரும்பலை. எல்லாரும் என்ன சொன்னிச்சினும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தனியத்தான் இருப்பீங்க. நான் அதை பற்றி அதிகமாக இதுன்றல. எனக்கு தனித்துவம்ன்றது கட்டாயம் தேவை. மற்றது நான் தனி ஒரு ஆளாக வந்து இப்படி எந்த முறையில் படம் எடுத்தால் எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், பிற்காலத்தில் அது வந்து வருமான்ற என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடி எடுத்து வைக்கிறேன். அதாவது இதில் ஒரு வைரமுத்து சொன்ன ஒரு பாடல் கவிதை வருதான் வருது, எவ்வளவு பெரிய மலை ஒரு துளியில் தானே ஆரம்பிக்கிறது, அந்த துளியாக நான் இருக்கட்டும் இருக்கட்டும் என்று நான் யோசித்தேன். அந்த அந்த முயற்சி தான். மற்றது எனக்கு கலைமையில் இருந்த நம்பிக்கை, மற்றது நம்முடைய மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், எங்கள் உடல்நிலை வரைகளில் அதை கட்டாயம் ஒரு ஆதரவு கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா?
ம்
எங்கள் மக்கள் எங்களுடைய மொழி நிலையில் வரைக்கும் அதை கட்டாயம் பார்ப்பாங்க, அதுக்கு ஒரு நம்பிக்கை, அது ஆதரவு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையும் எங்களை கலைஞர்களை ஊக்குவிக்கணும், எங்களை கலைஞரோட திறமையை வந்து உலகத்துக்கு காட்டணுமன்ற ஒரு இது இருக்குது எனக்கு. ஸோ அந்த முயற்சி தான் இதை அடுத்து அப்படி வெற்றிகரமாக வந்திருக்கு.
இப்போ நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போ இந்த ஒரு சினிமா எடுக்கணும் வந்து உங்களோட எழுத்தில் தொடங்கிச்சு, கதையெல்லாம் எழுதி விளைண்டு அந்த கதை எங்கேருந்து தொடங்கினது, யார் ஆரம்பம்?
அந்த கதை அந்த கதை வந்து நான் ஊருக்கு போய்க்குள்ள பத்து வருஷம் கழித்து ஊருக்கு போய்க்குள்ள அங்கே மக்களையும் எங்களை நாட்டை எங்களை தேசத்தையும் பார்க்கக்குள்ள எனக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், சந்தோஷம், துக்கம் எல்லாம் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உள்ளுக்குள்ளே வந்து குமுறி கொண்டு வந்த ஒரு விஷயம்.
இந்த கலையங்க இந்த கலைன்ற ஒரு விஷயம் பார்க்குறேன். ஆள் ஒருவர் எங்களோட குடும்பத்தில் இருந்திருக்கணும், யாரோ சொந்த உறவினரோ சொந்தக்காரோ யாரோ இருந்திருக்கணும். இப்போ ரூபனுக்கு யார் இந்த கலையோட சம்மந்தப்பட்டது யார் வீட்டில், அதை சொல்லணும்.
எனக்கு எங்கள் அப்பா தான்.
அப்போ தான் கட்டாயம்.
அப்பா வந்து எப்போவுமே நான் என்னுடைய மகன் என்று சொல்லி அடையாளப்படுத்துகிறத வந்து நாங்கள் எங்களுக்கு ஒன்று பேர் எடுக்கணும்னு நினைப்பேன் தவிர இன்னாட்ட மகன், இன்னாட்ட பேரன், இன்னார் எனக்கு தெரியும்னு சொல்லி அவங்கள முன்னிறுத்தி நம்ம போகிறத நான் விரும்புறது குறைவு.
நீங்கள் சரி, ஆனால் எங்களோட மக்கள் ஒரு விஷயம் இருக்குது.
என்னுடைய அடையாளம்
உங்களோட அப்பான பேரை சொன்னால் இதை பார்க்குற பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
தெரிஞ்சிருக்குமா?
அப்போ அடே
குமார்
இன்னாருடைய மகனன்னைக்களை அதுதான் ஈழத்தமிழுடைய அந்த உறவு நிலை என்பது அது எங்களோட வாழ்வியல்.
ம்
அவை உடனே ஏற்றுக்கொள்வினம் என்னென்னு சொன்னால், இது என் அப்பா நிகழையை பார்த்து மகன், இந்த உறவு நிலை யார் முகம் இப்போ உங்களுக்கு தெரியும், முன்பின் பார்க்காட்டியும் இன்னாருடைய மகனன்னைக்களை உங்களோட அப்பாண்ட ஆளுமை தெரியும், உங்களையே அணைச்சி கொள்ளணும்.
ம்
அது யாருக்கும் இல்லாத ஒரு கொடுப்பனை வந்து ஈழத்தமிழர்களுக்கு இருக்குது,
அப்படியா இருக்கு.
இருக்கு.
அது இருக்குது.
ம்
சரி, இப்போ உங்கள் அப்பா அப்பா பற்றி சொல்லுங்கள்ல.
என் அப்பா வந்து ஒரு நாடக கலைஞர். அது மட்டும் இல்லை, தென்னிந்திய திரைப்படங்கள் யாழ் இலங்கையில் எடுத்த தென்னிந்திய பட ஒரு சில படங்களில் வந்து ஒரு சின்ன துணை நடிகராக ஒரு சில காட்சிகளுக்கு வந்து இருக்கிறார்.
ம் ம்
அவ்வளோ ஆர்வம். ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு கேப்பில் ஒரு இருக்கிற ஒரு ஒரு கலைஞருக்கு பக்கத்தில் நடிகருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சீன் வந்தால் கூட நடிச்சுட்டு போயிருக்கார். அப்படி அப்படின்னு நடித்து குமாரசுவாமி என்ற அப்பா பேர்.
ம் குமாரசுவாமி அவர். ஆ ஆ
அவர் நடிச்சு நிறைய நாடகங்கள் நடிச்சிருக்கிறார்.
நாடகம் நாடகம்
யாழ்ப்பாணத்துலேயே அவர் ரெண்டு படங்களை தயாரிச்சிருக்கிறார்.
ஆ
அது துருவ சங்கமம் என்ற படம், மற்றது அதுக்கு பிறகு நடத்த படம் வந்து பயணங்கள் தொடர்கின்றன.
ஆ
ஒன்று வந்து ஜாதி பிரச்சனையை சம்மந்தப்பட்ட படம் உண்டு, மற்றது வந்து சமூக குடும்ப உறவுகள் பற்றின பிரச்சனை பற்றிய ஒரு படம். அது ரெண்டுமே உண்மையில் அவர் தயாரிப்பாளராக இருந்தாருன்னா நான் பெரிய பட்ஜெட் எடுக்கல. ஆனால் இருந்தாலும் அந்த படத்தை வந்து யாழ்ப்பாணத்தில் பெரிய அங்கீகாரம் கிடைக்கல.
ஆ
அப்போ அதுக்கப்புறம் அப்போ அதை திரைப்படத்தை நிப்பாட்டிட்டார். போர்ச்சூழல் வந்துட்டு வேலை நிமித்தம் பணி மாற்றங்கள், அதால் கலைத்துறையை விட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டார். ஏன்னா அப்பா யாழ்ப்பாணத்தில் இல்லை, வெளி மாவட்டத்தில் வேலை என்றபடி. ஆனால் அவர் காலப்பகுதியில் அந்த நாடகங்கள் நடிக்கல, படங்கள் நடிக்கல. அவருடைய குடும்பம், அவர் எடுத்த ரெண்டு படத்தில் ஒரு படத்தில் நானும் குழந்தை குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கிறேன்.
நடிச்சிருக்கு.
அது மட்டும் இல்லை, அப்புறம் நாடகங்களுக்கு போய் இரவுல நாடகங்கள் அது இன்றைக்குள்ள மேடையில் ஒரு பதினொரு மணி போல தான் துவங்கும்.
ஏன்
அப்போ நான் நெத்திர தூங்கினா என்ன தூக்கி கொண்டு போய் அங்கே வச்சிருந்து இரவில் அவரே மேக்கப்பட்டு அவரே நடிப்பார், அவரே நாடகங்களுக்கு காட்சி இதெல்லாம் செய்வார்.
ஆ ஓகே
அப்போ அவரை பார்த்து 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 இந்த கலை எனக்குள்ளே ஊறிட்டுது. எனக்கு அது எனக்குள்ள அதை வந்துடுது.
நூறு ஆ வந்துடுது. சரி, கிருவா கிருபாவை எனக்கு பாடசாலை கல்லூரி காலங்களே பாடுகின்ற ஒரு பாடகர்.
சொல்லுவா. ம்
இந்த வாய்ப்பு தேடி கிருவா போவாத, ஆனால் கிருவான்ற ஆளுமை வந்து எனக்கு தெரியும். பாட அந்த துறையில் சாதிக்கணும்னா தனித்துவமாக இருக்கணுன்ற ஒரு சாதனை இருக்கும். எப்படி இந்த இந்த அனுபவம், இந்த அதாவது சினிமாவில் பாடுவது, அது எங்களுடைய ஒரு சினிமாவில் எங்களுடைய வாழ்க்கையும் வலிகளும் நிறைந்த ஒரு சினிமாவில் ஒரு பாடலையும் பாடியிருப்பீர்கள். இந்த அனுபவம் எப்படி இருக்கு கிருவாக்கு?
இந்த அனுபவம் முதல்ல வந்து நான் தம்பிக்கு தான் நன்றி சொல்வேன். ஏனெண்டா தம்பியின் மூலமாக தான் இந்த ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. ஏனெண்டா வந்து ஆரம்பத்தில் சினிமாவில், ஈழத்து சினிமாவில் நான் பாடுவேன் என்று நான் கனவிலே நினைக்கல.
ஆ
ஏன்னா நான் தாயகத்தில் இருக்கைக்கே வந்து சும்மா எனக்குள்ளேயே பாடிக்கொண்டிருந்து பள்ளிக்கூடங்கள்லேயே பாடிக்கொண்டு தெரிஞ்சால் வந்து இந்த மண்ணுக்கு வந்தால் அப்புறம் தான் என்ன அடையாளம் கண்டிருக்கிறேன்.
ஆ
அப்போ தம்பி இருந்த அந்த வகையில் ஒரு ஒரு நிகழ்வில் அடையாளம் கண்டு, அதாவது அடி என்னடி ராக்கம்மா பாடல் நான் பாடிக்கொண்டிருக்கேன், அதை கண்டுட்டு ஒரு பாடலை கிருவானா பா நான் எழுதித்தாரும் படியும் கொண்டு சொல்லி அவர்கிட்ட வீட்டை போய் சந்திச்சு பாடி அதில் யூடியூப்பில் ஒரு அதில் வெளியிடுவோம் தான் அதை திட்டம் போட்டதை செய்தது.
ஆ
அப்புறம் அந்த பாடல் ஒரு நல்லா வந்தால் பிறகு சொன்னார், அண்ணா இதை நான் என்னுடைய திரைப்படத்துக்குள்ளே பூத்துவோம்.
ம்
அதுக்கு அதுக்கு கதையை ஏற்கனவே முடிகிற கட்டத்தில் வந்துட்டுது. பிறகு இந்த பாடலை காண்டி கதையை மாற்றி அமைச்சு அதுக்கு ஒரு மே மேலதிகமான ஒரு கதையை ஒரு அதுக்குள்ளே புகுத்தி இந்த அந்த கட்டத்தை மாற்றி அந்த பாடலை கொண்டு போட்டு அந்த படத்தை வந்து முழுமை பயிற்சி இருக்கிறார். அந்த வகையில் ஒரு மானிப்பாய் சந்தியூரம் மருதடி வீதியிலே என்ற ஒரு பாடல் இந்த மனதுக்குள் ஒரு மழைச்சாரல், மனது படத்தின் பாடல் பேர் வந்து மனதுக்குள் ஒரு மழைச்சாரல்,
அப்பா ம் ஆ வருஷ சித்திரை வருஷ புறப்பட்டனால் மருதடி பிள்ளையார் தேரில் நாங்கள் நின்றோம்னு சொன்னால் அது மனதுக்குள் மழைச்சாரல்.
மருதடி நின்றவன்டா சொல்ல வேணுமே.
இதை பார்க்குற அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் பல நேரங்களில் அது மறக்க முடியாது. மருதடி பிள்ளையார்ட்ட தேர் தான் வரும். இப்போ எங்களோட படிக்கிற பிள்ளை எல்லாரும் இருந்தால் போகணும்னு சொன்னால் முழு பேரும் அப்போ ஹாஃப் சாரி தானே.
எல்லாரும் இருக்கணும்
அப்போ நாங்கள் ஹாஃப் நாங்களோட நண்பர்கள் எல்லாம் வேட்டி வேட்டியெல்லாம் கட்டி மருதடி பிள்ளையாருக்கு நின்றால் அந்த வருஷ வருஷ பிறப்பு மிக அமோகமாக இருக்கும்.
சார் தானே பார்க்க போகணுமா வயல்வெளி
அது இது இப்போ இது எல்லாட்ட மனசிலும் அந்த காலத்தில் வாழ்ந்தாக்கள் மருதடி பிள்ளையாரை கேள்விப்பட்ட எல்லாருக்கும் இது பதிவான ஒரு விஷயம்.
சித்திரவதை அப்புறம் உண்மையில
இப்போ இந்த இப்போ பார்க்குறோம் எங்களுடைய இசையமைப்பாளர்கள் தாயம் மண்ணிலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி சிறந்த இளம் இசையமைப்பாளர் இருக்கின்றார்கள்.
மறக்க
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் பார்த்தோம்னா ஒலிப்பதிவு கூடமே பிரம்மாண்டமாக இருக்குது. அவ்வளோத்துக்கு தேடல் நிறைந்து இசை, அந்த ஒலிப்பதிவு கூடங்கள் இதுதான் வந்து மிக தொழில்நுட்பம். இப்போ உங்களோட திரைப்படத்துக்கு யார் இசையமைப்பாளர்?
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த குருநகர், குருநகரில் சுதர்சன், சுதர்சன் என்ற இசையமைப்பாளர்.
சரி. ஆ
உண்மையில் அந்த நன்றி தான் சொல்லுவோம். ஏன்னா நல்ல ஒரு முத்தான பாடல்களை வந்து தென்னிந்திய இசைக்கு ஈடுணையாக சரியாக வடிவமைச்சு தந்திருக்கிறார்.
ஆ
இந்த பாடலை நாங்கள் நான் கூடி அந்த பாடலை இங்கே இருந்து தான் ஒலிப்பதிவு இவர் இவருடைய கலையகத்தில் பதிவு செய்து நாங்கள் அங்கே அனுப்பி அங்கிருந்து அவர் மியூசிக் போட்டு அந்த பாடலை முழுமை புரட்சி இருக்கிறார்.
இப்போ மிஞ்சி இருக்கிறது மொழி மட்டும்தான். அதுவும் போயிரும் போல இருக்கு.
நீ இன்னும் திருந்தவே இல்லையா?
காதலே காதலே ஓ காதல உரைகிறேன், உன்னை நான் நீங்கினால் வாழ்விலே தொலைகிறேன்.
இப்ப விளங்குதுடா உன்னை பத்தி.
கொடியாம பழம் இருக்கு, சாவச்சேரி பழம் இருக்கு.
நீ என்னத்தை சொன்னாலும் எங்கட ஊர் பட்டியல் மாதிரி வருமாட்டேன்.
ஃபோன் நம்பர் வேணுமோ இல்லை வாட்ஸ்அப் நம்பர் வேணும்?
அவளோட தான் இன்னொருத்தி வாராளே, என்ன மச்சான் செய்யறது?
வாணிப்ப சந்தியோரம் மருதடி வீதியில மச்சான் ஒன்ன பார்க்க வாரேண்டி, என் மனச உனக்கு நானும் தாரேண்டி, என் மனச உனக்கு நானும் தாரேண்டி.
மானமே போச்சுடா.
விடு மச்சான், இருந்தா தானே போறது.
எல்லாத்தையும் நீயே முடிவு செய்யறடா, நாங்க எதுக்கு இருக்கிறோம்?
கஷ்டப்பட்ட குடும்பத்துல வந்து பிறந்துட்டீங்க.
அம்மா அப்பாவுக்கு தெரியாம கூட்டி கொண்டு ஓடுவீங்களோ? அறிவில்ல.
அப்போ அந்த பாடல் வந்து இப்போ உண்மையில் அனை அநேகமான கையா அநேகமான ஆக்கள்கிட்ட கைகளில் போய் சேரலைன்றது கவலை தான். ஆனால் வந்த புதுசு வந்த பாடல் வந்த காலகட்டத்தில் வந்து யாழ்ப்பாணத்தில் எங்களோட தேத்தனி கடைகள், ஆட்டோ, மினி பஸ்ஸுகள் சொல்லி எல்லா இடம் அந்த பாடல்களை போட்டு என்னுடைய பாடசாலை நண்பன் கூடி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான், மச்சான் நான் போய் கொண்டிருக்கிறேன், இந்த பஸ்ஸில் உன்ற பாடு போய் கொண்டிருக்கேன். அப்போ அப்படி
கட்டாயம் கட்டாயம். இனி வருகின்ற காலங்களில் நமது கலைஞருடைய படைப்புகள் வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். என்னால் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு, திருவண்ணாமலை மாவட்டம் எல்லா இடங்களிலும் இருக்கின்ற கலைஞர்கள் அவர்களுக்கெல்லாம் ச சினிமாவிலிருந்து விடுத்து எங்களுக்கான தனி அடையாளம் வேணும் என்பதில் மிக உறுதியாக இருக்கின்றனர். இந்த படத்தினுடைய இயக்குனர் யார்?
இயக்குனர் வந்து நிரூபணன்னு சொல்லி அவர் வந்து எப்படின்னு சொன்னால், அவர் முன்னாள் போராளியாக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் காயப்பட்ட போராளியாக இருந்தபடியே அவர் வந்து கலைத்துறைக்குள்ளே கலை பண்பாட்டு கழகத்துக்குள்ளே இருந்தார்.
ம்
அவர் ஒரு ஒரு படத்தொகுப்பாளராக இருந்திருக்கிறார். இந்த என்னுடைய படத்தை ஆரம்பிக்கும் போதும் ஒரு படத்தொகுப்பாளர் தான் உள்ளே வந்தார்.
ம்
அதுக்கு பிறகு இயக்குனர் கொஞ்சம் எங்களுக்கு சரியாக அமையாத காரணத்தால் இந்த படத்தை வந்து இடைநிறுத்தப்பட்டு பிறகு இந்த படத்தினுடைய கதையை வந்து சரியாக எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிவிட்டு, ஏன்னா அங்கே திரைப்படம் எடுக்கிறன்றது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் யாழ்ப்பாணத்தில், எல்லாம் ஒழுங்குபடுத்தின்றது இல்லாமல் இந்திய சினிமா மாதிரி எல்லாமே ஆயத்தத்தில் இருக்காது. அப்படி இருந்த எங்களுக்கு இயக்குனர் பிரச்சனையாக போச்சு. அப்போ இவரை கேட்டு இவர் இயக்குனராக பணிபுரிய ஆயத்தமாக இருந்தார். எல்லாருக்கும் ஒரு ஒரு சந்தேகம் சொன்னால் எப்படி இவர் வந்து இயக்குனராக இதுன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, அவரால் முடியுமன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
ம்
ஸோ அவர் இந்த படத்தில் வந்து இயக்குனராகிறதுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, அவருடைய திறமையை நான் அங்கீகரித்தேன்னு தான் சொல்லுவேன்.
சரி, பெரிய விஷயம்.
அவருடைய கொடுத்தேன், நான் சரியாக அந்த படத்தை கொடுத்தேன்,
ம்
அது
சரியாக தந்தார். அது மட்டும் இல்லை, அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு, அதாவது படத்தொகுப்பும் அவர் தான் செஞ்சார்.
ஆ
உண்மையிலே அவர் ஒரு போராளின்றதில் வந்து அவருடைய அங்கங்களை நிறைய இழந்துட்டார். ஒரு பார்வை இல்லை, ஒரு கண் பார்வை கிடையாது, மற்றது விரல்கள் அனைத்தும் இழந்துட்டார்.
கடவுளே. ஆ
அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு ஒரு
தன்னம்பிக்கை.
தன்னம்பிக்கை
தன்னம்பிக்கை தான். அந்த மவுஸை வச்சு அவர் எடிட் பண்ணுறதை பார்த்தாலே எனக்கே நான் ஒரு சோம்பேறி என்று தோணும்.
ம்
ஆனால் அவரால் இவ்வளோ இதெல்லாம் செய்கிறாரு, என்னால் ஒன்றும் முடியலைன்ற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை. என்ன அவரை பார்க்கும்போது மற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை வளர்கிற அளவுக்கு இருக்கும்.
அவர்கள் வளர்ந்த வளர்க்கப்பட்ட இடம் வந்து தன்னம்பிக்கை.
அப்படியான பட்டடை
அந்த நம்பிக்கை தான், அந்த நம்பிக்கை, அந்த பட்டடை அப்படி. ஸோ அந்த அப்படி இருந்ததால் தான் நான் அந்த அவருடைய இயக்குனராக கொடுத்தேன். நல்லா சிறம்பட இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் பாடல்கள் நான் எழுதுகிறபடியால் அது அவருக்கு அவரோட அந்த கலந்து ஆலோசித்து த படப்பிடிப்புகளுக்கு இலகுவாக இருந்துச்சு அந்த அந்த நேரங்களில்.
ம்
மற்றது என்னுடைய மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு நடன கலைஞர் தான் இந்த படத்துக்கு நடன கலைஞராக பணியாற்றியிருக்கிறார்.
பணியாற்றிருக்காங்க.
அவர் தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கின்ற ஒரு கலைஞர்.
ஆ சரி, இப்போ இந்த மனதுக்குள் மழைச்சாரல் திரைப்படம்,
மனதுக்குள் ஒரு மழைச்சாரல், ஒரு
ஒரு ஒரு
மனதுக்குள் ஒரு
மழைச்சாரல்.
மலைச்சாரம்
மழைச்சாரல் புலம்பெயர் தேசத்தில் எந்தெந்த நாடுகளில் இந்த திரைப்படம் திரையரங்கில் காண்பிக்கப்பட்டிருக்கின்றது, இனி எப்போ வரும், எப்போ நாங்கள் பார்க்கலாம்?
இது வந்து நோர்வேல முதலாக திரையிடப்பட்டிருந்துச்சு.
ம்
நோர்வேல திரையிடப்பட்டு நோர்வே விருது வழங்கும் விழா தமிழர் விருதில் மூன்று விருதுகளையும் பெற்றிருந்துச்சு. இது அதாவது இப்போ சர்வதேச விருதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மூன்று விருதுகளை பெற்றிருந்துச்சு.
ஆ ஆ
அதுக்கு பிறகு கனடாவில் வந்து இந்த படம் வெளியிட்டு நல்ல ஒரு வரவேற்பு, மக்கள்கிட்ட நல்ல ஆதரவும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் ஐரோப்பாவில் திரையிடுவதற்கான முயற்சி எடுத்து நீண்ட நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிறோம்.
இப்பொழுது தாயத்துக்கு போய் வருகின்ற இங்குள்ள கலைஞர்கள் அவர்கள் அவருடைய பாடல்களை இப்பொழுது எங்களுடைய வயல்வெளிகளில் அவர்கள் ஒளிப்பதிவு செய்கின்றார்கள். பாடல் மேல்நாட்டு பாடலாக இருக்கும், ஆனால் இடம் வந்து அந்த வண்டில் மாடம் அப்படி இருக்கும்னு சொன்னால் அந்த ஏதோ அது கட்டாயம் இருக்கும்.
ஆனால் ஒளிப்பதிவு செய்கிற இடம் எங்களோட மண் என்ன
என்று சொன்னால் எங்களுடைய பூர்வீகம் வந்து எங்களுடைய தாயமான்.
தாயமண்.
இனி வருகின்ற காலங்களில் வந்து எங்களுடைய சினிமா, எங்களுடைய கலைஞர்கள் தான் ஒரு ஒரு காலத்தில் ஐரோப்பாவில் மிகப்பெரிய விருந்து வரும் நிகழ்வில் உலகத்தில்
ஐரோப்பாவில் உலகத்தரத்தில்
ம்
மிகப்பெரிய ஒரு இடங்களுக்கெல்லாம் நாங்கள் செல்வோம்.
கட்டாயம்.
சரி, இப்போ இந்த இந்த திரைப்படம் எப்போ நாங்கள் எப்போ எப்போ திரையரங்குகள் வேற வேற இருக்கின்றது? இப்போ
காதலே காதலே ஓ காதல உரைகிறேன்
எப்படி ஆறுதலா மனம் விட்டு வச்சு எவ்வளவு நாள் தெரியுமா?
உன்னை நான் நீங்கினா.
பள்ளிக்கூடத்துல எல்லாருமே உன்ட படிச்சினாம், நான் இதைத்தானேடா படிச்சேன்.
Picking up the love like an old bad case, never giving it up to the new dark race. Fighting for the love is like a road race. Now chasing it down is the real what I say.
இப்ப விளங்குதுடா, உன்னளவுக்கு என்ன யாருமே நேசிக்க மாட்டாங்க. ஏன் என்ன இப்படி போட்டு சாகடிக்கிறாய்?
I will fight for my love till my last beat pumps it pumps to my heart till the last to be done. Heart is the reason I stand for you now, and I can kill people with the no hands on.
இப்போ சொல்கிறேன் ஆர்த்தி, நாளைக்கு இந்த ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிற கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த கோளுக்காக காத்திருப்பேன்.
மானிப்பா சந்தியோரம் மருதடி வீதியிலே என்ற வரிகளில் தொடங்கிய எங்களோட இடங்களை சுற்றி தான் கோண்டாவில், கொக்குவில், இணுவில், ம மருதடி அப்படி அந்த நின்ற இடங்கள் அதுக்குள்ளாலேயே நீங்கள்லாம் கடந்து போயிருப்பீர்கள்.
ஆ ம் நாங்கள் பயணித்து நின்ற இடங்கள். ஆ கட்டாயம் கட்டாயம்.
நாங்களும் அப்படி தான் போயிருக்கிறோம்.
ஆம்,
அப்போ அந்த இடங்களையெல்லாம் தொ இணைச்சு அதுக்குரிய வளங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து கிராமியர் வாழ்வியலோட ஒன்றி போன ஒரு பாடலாக தான் இருக்கும் அதை கேட்கல.
சரி
ஏன்னா அப்படி தான் அந்த கட் அந்த பட பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒலி ஒளி ஒளிப்பதிவு ஒளிப்பதிவும் அப்படி தான் இருக்கும்.
சரி சரி.
அப்போ அதில் வந்து கிராம ஸ்டைல்லே அந்த பாடல் அமைஞ்சிருக்கு.
ஆ
அப்போ அதில் ஆரம்பம் என்ன சொல்ல போனால், மானிப்பா சந்தியோரம் மருதடி வீதியில மச்சான் உன்னை பார்க்க வாரேண்டி, என் மனச உனக்கு நானும் தாரேண்டி, என் மனச உனக்கு நானும் தாரேண்டி.
சொன்ன விஷயங்கள் எல்லாம் பயணிச்சாக்களுக்கு கட்டாயம் யோசிப்போம்னா மச்சான் இந்த படம் முறுக்க திரையரங்களை பார்த்தே ஆகணும், என்ன விஷயத்தை இவங்க சொல்ல போயினோம் இந்த பாட்டினூடாக. இந்த காலை வேளையில் கலையகத்துக்கு வந்ததுக்கு இருவருக்கும் நன்றிகளும். வெற்றி பெற அந்த கலைஞர்கள் அடுத்த ஒரு தளத்துக்கு வர வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துக் கொள்கின்றோம். நன்றி ரூபன், நன்றி கிருவா.
நன்றி.
மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி சோசன், நன்றி நேயர்களே.
நன்றி.